கொஞ்சம் ஒதுங்கி இருக்கேய்யா.
ஏன் ஏன்னா உங்களோட விஷயம் எல்லாருக்குமே தெரியும். நீங்க சில விஷயம் வந்து சொல்லியிருக்கீங்க, பேட்டிலாம் கொடுத்துருக்கீங்க. கொஞ்சம்
நமக்கு கோவம் ஜாஸ்தி, கோவம் ரொம்ப ஜாஸ்தி. அந்த கோவம் வரும்போது அஹ், ஒதுங்கி போயிடுறத பெட்டரா பட்டுச்சு, ஒதுங்கி இருக்கேன்.
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் Bobby Simha தமிழ் சினிமா டோட்டலா பார்க்க
வேலை மட்டும் பார்ப்போம். நிச்சயமாக, நிச்சயமாக, நிச்சயமாக. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட். உன்னில கோவம் வரும். கோவம் வரும்போது வெளிப்படுத்தக்கூடாதுன்ற அந்த மெச்சூரிட்டி லெவல் எனக்கு அப்போ கிடையாது, இப்போ இருக்கு. என்ன வேணா பண்ணிட்டு போக, நான் சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அதை தீமா வச்சிருக்கேன். That is my life. இது என்ன வேணா பண்ணிட்டு போ, I don't care. So வணக்கம். ஏதாவது கேளுங்கண்ணே.
இந்தியன் டூல நடிச்சது
அஹ் சங்கர் சார், கமல் சாரோட காம்பினேஷன்ன்றது எவ்வளவு பெரிய அரிதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அஹ் இந்தியன்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. அந்த படத்துல நான் இருக்கின்றது நான் பெருமையா நினைக்கிறேன். நான் எவ்வளவு பெரிய பெருமைன்னா, நம்மளாம் பார்த்துருக்கோம், நைன்டி சிக்ஸ்ல அந்த படத்தை பார்த்துருக்கோம். அதோட கண்டினியூட்டியில் நான் ஒரு சின்னதா இருக்கேன்னும் போது அது பெருமையான விஷயம். I thank to Shankar sir, Kamal Haasan sir, Lyca sir, Lyca Subhakaran sir, Red Giant Udhayanidhi sir, எல்லாத்துக்குமே, எல்லா நிர்வாகம், என் ப்ரொடியூசர்ஸ்லேருந்து எல்லாமே thank. Special thank to Shankar sir. இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தது வந்து இது சாதாரணமாக யாருமே கிடைக்காது. எனக்கு அது கிடைச்சிருக்கு. நான் வந்து ஆஹ், செம்மையான குடுப்பனையில் நான் இருக்கேன்னு நினைக்கிறேன். நான் சங்கர் சார் படத்தில் நடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கமல் சார் கூட ஸ்க்ரீன் அந்த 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 அஹ், நம்ம வந்து பகிர்ந்துக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. கமல் சார் கூட நடிக்கிற ஒரு விஷயம். I'm I think I'm a good luck baby, அவ்வளோதான்.
சின்ன ரோல் அப்படின்னு சொல்றீங்கன்னா உங்க ரோல் தான் பெரிய ரோல் அப்படின்ற மாதிரி
அப்படிங்களா?
முக்கியமான ரோல் தான் பண்றீங்க அப்படின்னு.
அஹ் கண்டிப்பா. சாரி சார், கேமரா பத்தி அது சங்கர் சார் தான் சொல்லணும். அது என்ன ரோல்ன்றது வந்து I'm gifted, அவ்வளோதான். ஒரு வார்த்தை நான் சொல்லுவேன், I'm so much gifted. நான் சங்கர் சார் வந்து இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு வந்து கூப்பிட்டு நீங்க நடிக்கணும்னு சொல்றதே நான் ஒரு கிஃப்டட் நினைக்கிறேன். ஏன்னா பாய்ஸ்ல வந்து நான் வந்து சாருக்கு வந்து ஆடிஷன் அப்போ ஸ்கூல்ல படிக்கும்போது அஹ், கொடைக்கானல்ல வந்து போட்டோ எடுத்தெல்லாம் அனுப்பிச்சிருக்கோம். அந்த பாய்ஸ்ல செலக்ட் ஆக மாட்டோமான்ற ஒரு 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 ஆதங்கம் ஒரு எல்லாமே இருக்கும். எல்லாருக்குமே, எல்லா நடிகர்களுக்கும் ஒரு பெரிய ஆசை இருக்கும். சங்கர் சார் படத்துல ஒரு ஃப்ரேம்ல நிக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அது வந்து எனக்கு வந்து அப்ப ஆசைப்பட்டேன், இப்போ அது நடக்குது. அது வந்து ஒரு பெரிய லெகசியான ஒரு ஃபிலிம் கால்டு இந்தியன் போது எவ்வளவு பெரிய சூப்பர் ஹீரோ, நம்ம தமிழ்நாட்டோட சூப்பர் ஹீரோ வந்து அடுத்த கட்டத்துல நம்ம வந்து அந்த படத்துல ஒரு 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 சின்ன பாத்திரமோ பெரிய பாத்திரமோ எனக்கு தெரியாது, பட் ஆனா அந்த பாத்திரத்துல நம்ம இருக்கணும் போது பெரிய பாக்கியமா நான் நினைக்கிறேன்.
Bobby Simha வந்து ரொம்ப நாளா வந்து தமிழ் சினிமாவே நிறைய பேர் வந்து விரல் விட்டு பேசுற ஒரு ஆள்.
ஆனா தமிழ் சினிமா சரியா சரியான படம் உங்களுக்கு கிடைக்கலையா, இல்ல நீங்க வந்து பெரிய டேரக்டர் கதை சொல்றீங்க?
ஐயோ, இனிமேல் நீங்க வந்து வேற ஒரு சிம்ஹா நீங்க என்னை பார்க்கலாம் நிச்சயம்.
சார், சூர்யா பாடி நீங்க எப்படி இருக்கீங்களா? கார்த்திக் சுப்புராஜ் இயக்குறாரு, நீங்க எல்லாம் கண்டிப்பா இருக்கா?
ஏ கார்த்திக் வந்து என் நண்பங்க, எல்லா படத்துல இருக்கிற அவசியம் கிடையாதுங்க. அவரும் கதை, அவர் படைப்பு ஒண்ணு இருக்கு. இது வெரி லெஜண்ட் டைரக்டர், ரைட்டிங் இருக்கணும் அவசியம் கிடையாதுங்க. அது வந்து ஒரு லவ்வபிள் மூமெண்ட் தான். கார்த்திக் சாரோட படத்துல நான் இருக்கேனா இல்ல இல்லையான்றது வந்து ஒரு மூமெண்ட் தான். அது வந்து he knows when he needs a better actor, யாரை தேர்ந்தெடுக்கணுன்றது கார்த்திக் சுப்புராஜுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம சொல்ல அவசியமே கிடையாது. அவன் லெஜெண்ட், அவன் அவன் தெரியும் யாரு தேவை யார் தேவையில்லைன்றது. இல்ல சார், நான் இல்ல சார். இல்லைங்க, கேரக்டர்னு ஒண்ணுமே கிடையாதுங்க. என்ன வேணாலும் பண்ணலாங்க, செம்மையா பண்ணும், சிறப்பாக பண்ணும். அது மட்டும் தான் என்னோட லைஃப் கோலா வச்சிருக்கேன் நான் சதீஷ். என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனா அது சிறப்பாக பண்ணி மக்களுக்கு வந்து வேற லெவல்ல நம்ம வந்து நிக்கணும்ன்றது மட்டும் தான் கொள்கையா இருக்கு. அதை மட்டும் பண்ணிடுவோம். ரெண்டு லெஜெண்ட்ஸ், ரெண்டு துருவங்கள். அந்த பக்கம் ரஜினி சார், இந்த பக்கம் கமல் சார் போது வேற வேற லெவலுங்க. ஒரு ஒரு ஸ்கூலுங்க. அவர் ஒரு ஸ்கூல்னா இவர் ஒரு யூனிவர்சிட்டி, இவர் ஒரு யூனிவர்சிட்டினா அவர் ஒரு யூனிவர்சிட்டி. இவ்வளவு கத்துக்கணுன்றதை பார்க்கணும் தவிர்த்து இல்ல நம்ம வந்து அவரோட நடிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. நான் எவ்வளவு கத்துக்கணுன்ற ஒரு விஷயம் தான் என் லைஃப்ல வந்து நான் ரொம்ப கவனிப்பா உன்னித்து பார்ப்பேன். நான் வந்து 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 கத்துக்கிறேன், அவ்வளவுதான். கத்துக்கிட்டு போயிட்டே இருக்கேன், அதுதான் வாழ்க்கை. Thank you. வேற ஏதாவது? நன்றி, வணக்கம்.
என்ன கேள்வி சொல்லிடுவாங்க.
ஏன் சார்? இல்ல கேளுங்க சார்.
இல்ல, உங்களுக்கு வெயிட் பண்றாங்களா?
அது ஒன்றும் கேளுங்க சார்.
இல்ல, இப்ப வந்து நீங்க வந்து Bobby Simha வந்து இப்பெல்லாம் Bobby Simha வந்து ஒரு வில்லன் கேரக்டர் பண்றாரு, ஒரு ரக்கடான கேரக்டர் பண்றாரு, ஒரு லவ் கிட்ட வரமாட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல கூட நீங்க பார்த்து இருப்பீங்க. அதை பத்தி அதை பத்தி.
ஏ பார்த்துட்டு இல்ல, நான் ஒன்றும் இல்லை. நான் ரொமான்டிக் ஹீரோவா இல்லை ரொமான்ஸ் எனக்கு தெரியாது, நமக்கு அந்த அந்த ஏஜ் இருக்கான்னு தெரியாது. I love to two. எனக்கு வந்து சில படங்கள் பார்க்கும்போது வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கும். இந்த மாதிரி ஏன் நம்ம ரொமான்ஸ் பண்ண முடியும், இந்த மாதிரி காமெடி. சூதுகவ்வும் கருத்து நான் காமெடி பண்ணவே இல்லை. ஃபியூச்சர்ல பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நிச்சயமா பண்ணுவேன். எல்லாமே என்கிட்ட வரும்போது ஒரு ஆக்ஷனா தான் வராங்க. ஸோ ஆக்ஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே கலந்து பண்ணணுன்றது என்னோட ஆசை. எந்த கதையா இருந்தாலும் சரி, என்ன ஒரு அவுட் ஆஃப் the box எது இருந்தாலும் அது பண்றதுக்கு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அவ்வளவுதான். Thank you, ரொம்ப நன்றி, வணக்கம். Thank you, thank you.